ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு சனிக்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன விஷயங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, நமது rasi palangal இன்னைக்கு எப்படி அமையும் என்ற தனித்துவமான நமது rasi palangalai மட்டும்தான் இந்த வீடியோவில் வழங்க இருக்கிறோம். இந்த வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு பலன்களையும் தெரிந்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன். மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுக்கும் நல்ல ஒரு ஆதரவு கிடைக்குங்க. உங்களுக்கும் புதிய வீடியோக்கள் பற்றின அப்டேட்ஸ் வந்து தினசரி ராசி பலன்களை மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் வந்து உங்கள் மொபைல் தேடி நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. வாங்க, இன்னைக்கு சனிக்கிழமை rasi palangal எப்படிலாம் இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க ஏப்ரல் மாதம் 27ஆம் தேதி சனிக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் சித்திரை மாதம் 14ஆம் நாள். இன்றைய தினம் சங்கடஹர சதுர்த்தி தினங்க. தேய்பிறை சங்கடஹர சதுர்த்தி தினம். மாலை நேரத்துல விநாயகருக்கு சிறப்பு வழிபாடுகள் நடைபெறுங்க. அதில் நீங்க கலந்துக்கங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் எல்லாருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது கடகராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ராசி அதிபதி சந்திர பகவான் ராசி 5ஆம் இடத்துல நீச்சமடைந்து காணப்படுகிறாருங்க. 5 கூடையவன் 9ஆம் இடத்துல இருக்கிறது நல்ல யோகமான ஒரு அமைப்பாக கருதப்படுதுங்க. மேலும் 3ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கிறார். இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது கடகராசி என்பவர்களுக்கு மனதிற்கு இனிமை தரக்கூடிய வகையில புதிதாக சொத்து சேர்க்கை ஏற்படக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. அதிலும் குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா புதிதாக வீடு வாங்கணும் அப்படின்ற முயற்சிகள் நீங்க மனதில் வைத்திருக்கீங்க அப்படின்னா அந்த மாதிரி முயற்சிகளுக்கான வெற்றிகள் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. உங்களுடைய எண்ண ஓட்டங்களின்படி உங்களுக்கு புதிதாக சொத்து சேர்க்கை ஏற்படக்கூடிய வாய்ப்பில் இருக்குங்க. உங்களால் இப்பொழுது வீடு வாங்க முடியும். அதற்கான நல்ல சூழ்நிலை உங்களுக்கு இருக்குங்க. உங்க குழந்தைகளின் உயர்கல்வி குறித்த சிந்தனைகளும் இன்னைக்கு உங்க மனதில் ரொம்ப அதிகமாக இருக்கும். கல்வியில நல்ல வாய்ப்புகள் புதிதாக கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. கல்வி முன்னேற்றகரமான சூழ்நிலை இருக்கிறதுனால மாணவர்கள் இந்த நல்ல தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் மற்ற உறுப்பினர்கள், மற்ற குடும்ப உறுப்பினர்கள் மட்டும் இல்லாமல் உங்க நெருக்கமான எல்லாருமே வந்து எப்படி பழகுறாங்க அப்படின்ற நல்ல ஒரு புரிதல் ஏற்படுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஆகட்டும், உங்க சொந்த பந்தங்களாகட்டும், உங்க குடும்ப உறுப்பினர்களாகட்டும், யாராக இருந்தாலும் மற்றவங்க உங்ககிட்ட என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படின்ற ஒரு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் மிகுந்த நாளாக இன்னைக்கு நீங்க அமைப்பெறுவீங்க. எனவே இந்த தினம் உங்களுக்கு வேற லெவலில் புரிதல் மேம்படக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களது சகோதர சகோதரிகள் எல்லாமே உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவாங்க. குறிப்பாக உங்களது அண்ணன் அல்லது தம்பி வழியாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. நல்ல ஆதரவு கிடைக்கும். நல்ல ஒத்துழைப்புகள் உங்க காரியங்களுக்காக அவங்க உதவி செய்வாங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல உதவிகள் நிறைந்த நாள். இன்றைய தினம் வெளியூர் வர்த்தகம் சம்பந்தமான பணிகள்ல நீங்க மேற்கொள்ளும் போது உங்களுக்கு நல்ல ஆதாயம் உண்டுங்க. வெளியூர் தொடர்பான வியாபார முன்னேற்றத்திற்கான முயற்சிகள் வந்து நீங்க தாராளமாக மேற்கொள்ளலாம். இப்போ உங்க குடும்பத்துல சுப நிகழ்ச்சி நடத்துவதற்கான வாய்ப்புகளும் இருக்குங்க. ஏதாவது திருமணம் அல்லது காதுகுத்து போன்ற ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நடத்தணும் அப்படின்னா உங்க குடும்ப உறுப்பினர்களுக்காகவோ அல்லது உங்களுக்காகவோ நீங்க இப்பொழுது முயற்சி செய்தால் கண்டிப்பாக இது சக்சஸ் ஆக சுபகாரிய தேதி குறிக்கக்கூடிய வகையில நல்ல நன்மைகளை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு சிறந்த வெற்றிகரமான ஒரு நாளாக நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியும். எனவே இன்றைய தினம் நீங்கள் சுபகாரியங்களுக்காக முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு நிறைய ஆதரவு கிடைக்குங்க. கலை சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு நல்ல கெத்தான சூழ்நிலை ஏற்படுங்க. நல்ல மதிப்பு கூடும். இன்றைய தினம் உபரியாக வருமானம் வந்து எக்ஸ்ட்ரா எப்படி நீங்கள் சம்பாதிக்கிறது அப்படின்ற மாதிரியான நிறைய ஐடியாக்கள் மனதில் உதயமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இறை வழிபாடுகள், ஆன்மீக விஷயங்கள்ல கூட இன்னைக்கு உங்களுக்கு அதிகமான ஈடுபாடு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உடல் திறனை பராமரிக்கிறதுக்காக நீங்க ஸ்போர்ட்ஸ்ல கொஞ்ச நேரம் விளையாடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரும். இன்றைய தினம் திருமணமானவர்களை உங்களுடைய குழந்தைகளுக்காக கொஞ்சம் பணம் செலவிட வேண்டிய சூழல் ஏற்படலாங்க. அதிலும் குறிப்பாக உங்க குழந்தைகளின் கல்விக்காக கொஞ்சம் கூடுதலாக பணம் செலவழிக்க வேண்டிய சூழ்நிலை இன்றைய தினம் ஏற்படலாம். இன்றைய தினம் உங்களுக்கு நிதி மேலாண்மை ரொம்ப அவசியம். உங்க நிதியை வந்து நீங்க தான் மேனேஜ் பண்ணணுங்க. மற்றவங்களை நீங்க வந்து அனுமதிக்க கூடாது. சில பேர் வந்து உங்க பணத்தை வந்து வரம்பு மீறி உரிமை எடுத்துக்கொண்டு சில செயல்பாடுகளை செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உங்க பணம் வந்து வீணாகக்கூடிய வாய்ப்புகள் உருவாகி விடுங்க. அதனால உங்க பணத்தை நீங்க தான் மேனேஜ் பண்ணுங்கிறத மனதில் வைத்துக்கொண்டு நீங்க செலவிட வேண்டியது ரொம்ப முக்கியங்க. இன்றைய தினம் ரொம்ப நாளுக்கு அப்புறம் உங்களுடைய சில முக்கியமான நண்பர்கள் வந்து சந்திக்கக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. அந்த மாதிரி நீண்ட நாள் சந்திக்க முடியாத சில நண்பர்களை இந்த தினம் சந்திக்க போறோம் அப்படின்ற ஒரு உணர்ச்சிகள் இன்றைய தினம் உங்க இதய துடிப்பை வந்து அதிகரிக்கக்கூடியதாக அமையலாம். இன்றைய தினம் அந்த மாதிரியான சூழல்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க. நல்ல மகிழ்ச்சியான நாள் இன்றைய தினம். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் நீங்கள் காதல் வாழ்க்கையில எடுத்துக்கொண்ட உறுதிமொழிகள் எல்லாத்தையுமே நிஜமாக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் சிறப்பாக பெறுவீங்க. காதல் வாழ்க்கை இனிமையாக, கலகலப்பாக, நல்லா ரொமான்டிக்காக மாறக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. இன்றைய தினம் உங்க காதலரை நீங்க சந்திக்க முடியும். அதற்கான முயற்சிகளை தாராளமாக மேற்கொள்ளலாங்க. இன்றைய தினம் உங்களுக்கு சிகை அலங்காரம் அல்லது மசாஜ் போன்ற செயல்பாடுகளை அதிகமான நேரத்தை செலவிடக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. இன்றைய தினம் அந்த மாதிரி செய்யறது உங்களுக்கு நல்ல ஒரு மன மகிழ்ச்சி ஏற்படுத்தி தரும். உடல் ரீதியாக நல்ல ஒரு புத்துணர்வு ஏற்படுத்தி தர அது கண்டிப்பாக உதவிகரமாக இருக்குங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். திருமண மாணவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. நீங்களும் உங்க வாழ்க்கை துணையும் என்னென்னலாம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்களோ அதுல பெரும்பாலான விஷயங்களை வந்து செய்து முடிக்கக்கூடிய ஒரு யோகம் இப்போ சூப்பராக இருக்குங்க. எனவே உங்க வாழ்க்கை துணையுடன் உட்கார்ந்து பேசி இன்றைய தினம் தேவையான முயற்சிகளை நீங்க உங்க வாழ்க்கையில் முன்னேற்றத்துக்காக கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொள்ளலாம். இன்றைய தினம் அதன் மூலமாக உங்களுக்கு வெற்றிகள் வந்து சேரக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. எப்பாடுபட்டாவது நீங்க கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றி மகிழக்கூடிய யோகம் இன்னைக்கு சூப்பராக இருக்கிறது. உங்க எதிரிகள் தொல்லை இன்னைக்கு நீங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்க வளர்ச்சிக்கு யாரெல்லாம் தடையாக இருக்காங்களோ அந்த தடைகள் எல்லாமே இப்போ நீங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. எதிரிகள் எல்லாம் உங்களை விட்டு காணாமல் போய்விடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களை விட்டு ஓடி விடுவார்கள். எனவே சந்தோஷமான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கு எதிரிகள் தொல்லையே இருக்காதுங்க. மேலும் உங்க மனசுல சில நாள வந்து கொஞ்சம் குழப்பங்கள் இருந்திருக்கலாம். அந்த குழப்பங்களுக்கு நீங்க நல்ல விடை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களது ஆரோக்கியத்திற்காக இன்றைய தினம் நீங்கள் சிறப்பான நல்ல முயற்சிகளை மேற்கொள்ளலாம். மாற்று மருத்துவத்தை கூட நீங்க ட்ரை பண்ணலாங்க. உங்களுக்கு நாட்பட்ட நோய்கள் ஏதாவது இருக்கு அப்படின்னா இன்னைக்கு வித்தியாசமான மாற்று மருத்துவத்தை ட்ரை பண்ணி நீங்க அதுலேருந்து இந்த நோய்களிலிருந்து ரிலீவ் பண்ணக்கூடிய வாய்ப்புகளை பெற முடியுங்க. எனவே நீங்க இன்னைக்கு வித்தியாசமான மாற்று மருத்துவத்தை ட்ரை பண்ணி பார்க்கலாம். மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். ஆரோக்கியமாக இருப்பீங்க. புதிதாக சொத்து சேர்க்கை ஏற்படும். சுபகாரியங்கள் நடக்கலாம். மகிழ்ச்சியாக சில சுப நிகழ்ச்சிகள் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. எனவே ஆனந்தமான ஒரு நாள் இன்றைய தினத்தை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குறிப்பாக சில சொத்துக்கள் சேர்க்கை சம்பந்தமான முயற்சிகளையும் தாராளமாக ஈடுபடலாங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். உபரியாக பணம் வருமானம் ஈட்டக்கூடிய ஒரு நாள்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்றைக்கி நீங்கள் ஒயிட் கலர் பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் 6 இன்னைக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமையக்கூடிய வாய்ப்பில் இருக்கிறது, யூஸ் பண்ணிக்கோங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கடகராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்கள் குழந்தைகளின் உயர்கல்வி குறித்த எண்ண ஓட்டங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்பில் இருக்குங்க. மற்றவங்களை பற்றி நல்ல ஒரு புரிதல் ஏற்படும். குறிப்பாக உங்களது நெருக்கமான நண்பர்கள் உறவினர்கள் பற்றிய நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படக்கூடிய சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். சிந்தனை வளம் மேம்படக்கூடிய ஒரு நாள். பூசம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களது சகோதர சகோதரிகள் மூலமாக ஆதரவு உண்டுங்க. குறிப்பாக அண்ணன் அல்லது தம்பி மூலமாக உங்களுக்கு தேவையான உதவிகள் வந்து சேரும். வெளிநாடு தொடர்பான வியாபாரத்திற்காக இன்னைக்கு முயற்சிகள் மேற்கொள்ளலாங்க. அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் கிடைக்கக்கூடிய வாய்ப்பில் இருக்குங்க. சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல பெனிஃபிட் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். ஆதாயம் மற்றும் உதவிகள் நிறைந்த நாள் இன்றைய தினம். ஆயில்யம் நட்சத்திரங்கள் நண்பர்களுக்கு இன்றைய தினம் கலைஞர்களுக்கு நல்ல யோகமான ஒரு நாள்ங்க. உங்க கலைத்துறையில நீங்க ஜொலிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களுக்கு செல்வாக்கு மதிப்பு கூடக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களுக்கும் நிறைய ஆதரவு கிடைக்கும். மனதில் எப்படியாவது உபரி வருமானம் நிறைய சேர்த்தணுங்கிற எண்ணங்கள் உங்களுக்கு இன்னைக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பில் இருக்குங்க. அந்த மாதிரி நிறைய ஐடியாக்கள் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா பணம் சம்பாதிக்கிறதுக்காக உதயமாகக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.